நம்ம இப்போ ரத்த பொரியல் செய்ய போகிறோம். பீட்ரூட் கட் பண்ணி வச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதை கழுவி எடுத்துக்கலாம். நல்லா ஜெல்லி மாதிரி இருக்குது. ஆடு வெட்டும்போது அவங்க கையில் மண்ணெல்லாம் இருந்திருக்கலாம். அந்த அவங்க போட்டு வச்ச பாத்திரம் எல்லாமே கொஞ்சம் எப்படி இருக்குது என்னன்னு தெரியல. அதனால் நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கிறோம். ஓகே, ஒரு 2 டைமு கழுவிடலாம். நல்லா தண்ணியை ஊற்றியாச்சு, வடிகட்டியாச்சு. இப்போ ரத்தத்தை பிசையலாம். கையில் பிசைகிறதுக்கு யோசிக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிருங்க. நல்லா தண்ணியாட்டம் அடிச்சிருங்க. பாருங்க, அப்படியே பிசையும் போதே அப்படியே நார்மலாக தண்ணியாக மாறுது பாருங்கள். எவ்வளோக்கு நல்ல தண்ணியாக ஆக்கிடுறோமோ அவ்வளோக்கும் டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். அப்படியே பெருசு பெருசாக கிடக்காம நல்லா குட்டி குட்டியாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, நம்ம நல்லா ரத்தத்தை பிசைஞ்சு விட்டுட்டோம். வாங்க நம்ம ரெடி பண்ணலாம். ரத்த பொரியல் செய்ய ஆரம்பிக்கலாம். சட்டி சூடாகிட்டு இருக்கு. இப்போ ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறோம்.
குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாய். ரத்த பொரியலுக்கு எப்பயுமே வந்து சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். பொன்னிறமாக மாறணும் அப்படின்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக வெந்தாவே போதும். இந்த கண்ணாடி பதம் அப்படிங்கிற மாதிரி வெந்தாவே போதும். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்க போகிறோம். கருவேப்பிலை போட்டோன்னே ஒரு வாசம் வருது. ஆனியனும் அந்த கருவேப்பிலையும் எண்ணெயில் வணங்குற வாசம் நல்லா இருக்குது. ஓகே, வணங்கிருச்சு. இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கிற ரத்தத்தை ஆட் பண்ணிக்க போகிறோம். இது அவ்வளோதான், நல்லா சுண்டி வரணும். இந்த தண்ணி எதுவுமே இல்லாமல் ஒரு ஸ்டேஜ் வரும். அந்த ஸ்டேஜை நாங்கள் காட்டுறோம் பாருங்கள். ரெட் கலரில் இருக்கிற இந்த ரத்தம் அப்படியே பிளாக்காக மாறி வரும். இந்த ஓரத்துல எல்லாம் பாருங்களேன், அப்படியே மாறி வருது பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாமே மாறி வரும். கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மாறிட்டு இருக்குது. நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இந்த வெங்காயமும் ரத்தமும் பாருங்களேன் ஈக்குவல் அமௌண்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ தான் அந்த டேஸ்ட் இருக்கும். நம்ம நல்லா கடித்து சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்கும். மெயினாக சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் வேணாம். நல்ல டேஸ்ட்டாக வேணுங்கிறவங்க சின்ன வெங்காயத்தை மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். நாங்கள் எப்பயுமே சின்ன வெங்காயம் தான் இதுக்கு யூஸ் பண்ணுவோம். இப்போ பாருங்களேன், அப்படியே கலர் மாறிக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே வெந்து வந்துட்டு இருக்குது. ஆனியனும் ரத்தமும் நல்லா ஒன்றா அப்படியே ரத்தமும் சதையுங்குவாங்கள்ல, அது மாதிரி நல்லா கலந்து வந்திருக்குது. அப்படியே முட்டை நம்ம செய்யும்போது அப்படியே முத்து முத்தாக வந்து நிற்கும்ல, அது மாதிரி இந்த ரத்தமும் நல்லா அப்படியே முத்து முத்தாக தனித்தனியாகவே வந்திருக்கு. நமக்கு ரொம்ப குட்டியாக வேணுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் தான் ஆட் பண்ணணும். நான் ஃபஸ்ட்லேயே சொன்னேன்ல, கடைசியில் அந்த எந்த பதத்தில் வேணும் அப்படிங்கிறத காட்டுறேன்னு சொன்னேன்ல, அது அந்த பதம் வந்துருச்சு. இங்கே பாருங்களேன், அடியில் எடுக்கும்போது எந்த தண்ணியுமே இல்லாமல் இருக்குது. ரொம்ப இதுக்கப்புறமும் இன்னும் ரொம்ப விட்டுட்டிங்கன்னா அது சாப்பிடும்போது கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த பொரியலில் பார்க்கும்போது லைட்டாக அந்த ஜூஸி இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்களேன், இங்கெல்லாம் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுனாலும் நல்லா இருக்காது. இந்த ஈரப்பதம் லைட்டான ஈரப்பதம் இருக்கணும். இப்போ இந்த டேஸ்ட்டுக்கு ஆனியன் போட்டாவே டேஸ்ட்டு தான். இந்த டேஸ்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுற மாதிரி தேங்காய் பூ ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நல்லா துருவி வச்சுருக்கிற தேங்காய் பூவை ஆட் பண்ணிக்கிறோம். ஓகே, இந்த இதுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். இதில் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். ஓகே, போதும். தேங்காய் இந்த ஹீட்லேயே ஒரு நிமிஷம் இது பண்ணிவிட்டு அப்படியே வச்சு மூடி போட்டு வச்சிட்டோம்னா அந்த ஹீட்லேயே இன்னும் கொஞ்சம் நல்லாவும் வெந்துடும். சாப்பிடும் போதும் சூப்பராக இருக்கும். தேங்காய் எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இனிமேட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான். லைட் சூடாக இருக்கும்போது சாப்பிட்டோம்னா டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அந்த சின்ன வெங்காயமும் தேங்காவும் நல்லா மிக்ஸ் ஆகி அந்த டேஸ்ட்டு.